ஆயா, உன் உழைப்பெல்லாம் வீணா போச்சே. இந்த Aranmanai ஆட்டையை போட்டு ஒரு பெரிய அமௌண்ட் அடிக்கலான்னு பார்த்தா நாய் கண்ட இடத்துல வாய் வைக்கிற மாதிரி ஜமீனு இதெல்லாம் வாயை வச்சிருக்கிறானே. பழையபடி கடனை உடனே வாங்கி காலத்தை ஓட்ட வேண்டியதுதான்.
Boss, boss, chicken kurma ready. ரசம் வச்சா லஞ்ச் ஓவர்.
எதுக்கு வந்தோன்றதையே மறந்துட்டு நஜ சமையல்காரனாவே மாறிட்டானே.
ஏன் பாஸ் டல்லா இருக்கீங்க?
மூஞ்சிக்கு பவுடர் அடிக்கல.
ஓ ஆ
டேய் கட்டி கற்பூரம் மூக்கா, ஃபோட்டோ கிடைக்கல, சொத்துல பங்கும் இல்லை, கூட வந்தவனே காணோம்.
ம் ம்
இதை பத்தின கவலை கொஞ்சமாவது இருக்காடா உனக்கு?
போட்டோ கிடைக்கலன்னா என்ன பாஸ், சொத்துல நிச்சயமா உங்களுக்கு ஷேர் கிடைக்கும். ஆனா அதுக்கு நான் சொல்றதெல்லாம் நீங்க கேட்கணும்.
டேய், உன் நசுங்கி போன வாயை வச்சு நீ தானே நல்ல வார்த்தை சொல்லியிருக்க, எப்படிரா?
பாஸ், இந்த வீட்டில் சும்மா ஹைட்டா கொழுகழுன்னு குத்துற மாதிரி கும்முன்னு இருக்காளே மாயா, அவளை கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு சொத்து கிடைக்கும்.
ஏண்டா கல்யாணம் பண்ற விஷயத்தையே ஏதோ காமசூத்ரா பட கதை மாதிரியே சொல்றியே. சி காலடி.
சாரி பாஸ், கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டேன். ஐடியா எப்படியே?
ஐடியா சூப்பராக தான் இருக்கு. ஆனால் நான் பழைய சோறு, அவ ஃபாரின் பர்கரு, ரெண்டும் மிக்ஸ் ஆகுமாடா?
யானையோட பலம் யானைக்கு தெரியாது பாஸ்.
அப்போ பூனைக்கு தெரியுமா?
அது இல்ல பாஸ், இந்த வீட்லயே அவ கலருக்கும் ஹைட்டுக்கும் பர்சனாலிட்டிக்கும் சூட்டபிளான ஆள் நீங்க தான். கண்டிப்பா செட் ஆகும் பாஸ்.
பார்த்து
Thank you.
ஜோடி பொருத்தம் பிரமாதம்.
தெரியும்டா, அவ ஹைட்டுக்கும் வெயிட்டுக்கும் கலருக்கும் இந்த வீட்டில் இருக்க ஒரே பர்சனாலிட்டியான ஆளு நான் தான்.
நான் உங்களை சொல்லல, அங்க பாருங்க
யாரா அவன்? அண்டர்டேக்கருக்கு அண்ணன் மாதிரி இருக்கிறான்.
ஏய் பால்சாமி, டயர்டா இருக்கு, போய் காஃபி கொண்டு வா.
ம் ம்
நீங்க வாங்க.
சமையல்காரனா?
ம் குஷ்பு இட்லி இருக்கு, சாப்பிட்றியா?
சாப்பிட என்ன இருக்கு? ம், இல்லை, அவங்க கார்.
நீ யாரு, சொந்தக்காரா?
ஏன் இங்கே நின்னுட்டீங்க? உள்ள வாங்க மாப்பிள.
ஏன் முதலாளி மாப்பிள்ளையா?
சொந்த மாப்பிள இல்லப்பா, சொந்தத்துல மாப்பிள.
ஆஹா, ஓஹோ, நானு மாயாக்கு ஃபிக்ஸ் பண்ண மாப்பிள்ளையோ நினச்சிட்டேன்.
நம்ம மாதவியோட அண்ணன். யோசனை நல்லா இருக்கே.
ஆ,
அவங்க ரெண்டு பேருக்குள்ள கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னா பேசி முடிச்சிட வேண்டியதுதான்.
ஐயோ.
ஐயோ பால்சாமி, உன் வாயில வசம்ப வச்சு தேக்க வாயை முடிட்டு சும்மா இருக்க மாட்டியாயா?
ஆ,
பேசாம போற எங்க அண்ணனையும் உசுப்பேத்தி விட்டுட்டு இருக்கிற உன்ன.
இப்போ ஏமா சைலன்சரில் ஓட்ட உந்த மாதிரி ஓவரா சவுண்டு கொடுக்குற?
பின்ன என்னய்யா, என் பையனுக்கு எங்க அண்ணன் பொண்ணை கட்டி கொடுக்கலன்னு ஆசை ஆசையா இருந்தேன். அந்த ஆசையில ஆசிட்ட ஊத்திட்டியா. இப்ப நான் எப்படி கட்டி கொடுப்பேன்?
இதோ இவனை தக்காளி சாதம் செஞ்சு தர சொல்கிறான், அதை கட்டி கொடுமா. அட போமா.
பாஸ். போட்டி அதிகமாயிடுச்சு. நெட்டையா ஒருத்தன், குட்டையா ஒருத்தன், என்ன பண்ண போறீங்க?
நெட்டையா வந்தாலும் குட்டையா வந்தாலும் அந்த வெடக்கோழி இந்த வேட்டையனுக்கு தான்டா. கெட்ட பையன் சார் இந்த பால்சாமி.
என்ன ரவி, மதுரையில நடக்கிற கேஸுக்கு மெட்ராஸ்ல இருந்து நீயே நேர்ல வந்து அப்பியர் ஆகுற? அவ்ளோ இம்பார்ட்டன்ட் கேஸா?
முக்கியமான கிளைண்ட்டு வாய்தா அடுத்த மாதம் தள்ளிட்டாங்க. அதுக்குள்ளே நீ கூப்பிட்டியா, வந்துட்டேன். பெரிய Aranmanai பிரம்மாண்டமாக இருக்குல்ல?
பயமாவும் இருக்கும். இங்க என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது.
உனக்கு இந்த ஆவி மேலெல்லாம் நம்பிக்கை இருக்கா?
எது குக்கர்லேருந்து வருமே அதுவா?
எனக்கு தெரியும் நீ கிண்டலாக தான் பேசுவேன்னு. நான் சொல்றது நிஜ ஆவி. நம்ம மாய கூட ஃபீல் பண்ணிருக்கா.
பாம்பேல ஒரு கிரவுண்ட் இடத்துல 100 வீடு கட்டி அப்பார்ட்மெண்ட்ல குடியிருந்தவ. இங்கே 100 ஏக்கர்ல ஒரே வீடு, அதுவும் ஆள் இல்லாமல் அமைதியாக இருக்கா? எந்த சத்தத்தை கேட்டாலும் பயமாக இருக்கும். மாதவி, என்னாச்சு?
எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா கூட பரவாயில்ல, ஆனா அவருக்கு எதுவும் ஆகக்கூடாது.
கண்டதெல்லாம் நினச்சி மனசை குழப்பிக்காத.
உனக்கு கூட தெரியாது ரவி, எனக்கு என்கேஜ்மெண்ட் ஆன டைம்ல 2 வீலர் ஆக்சிடென்ட் நடந்தது ஞாபகம் இருக்கா?
ஆமாம்,
அதனால எனக்கு குழந்தை பெற்றுக்கிற தகுதியே இல்லைன்னு எல்லா டாக்டர்ஸும் சொல்லிட்டாங்க. அது தெரிஞ்சும் எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஆனாலும் அவருக்கு ஒரு குழந்தை பெற்று தரணுங்கிற ஆசையில நான் பார்க்காத டாக்டர்ஸ் கிடையாது. இங்கே வரத்துக்கு முன்னாடி கூட ஃபேமிலி டாக்டர் கிட்ட டெஸ்ட்டுக்கு கொடுத்துட்டு தான் வந்திருக்கேன். ரிசல்ட் நல்லபடியாக வரணுங்கிற டென்ஷனில் நான் இருக்கேன். ஆனால் நடக்கிறதுல பார்த்து பயமாக இருக்கு. ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சது கிளம்பலான்னு பார்த்தா இன்னும் 2-3 நாள் ஆகும் போல இருக்கு. என் பயத்தை சொன்னா அவரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு.
படித்த பொண்ணு நீ எப்படி பேசலாமா? நீ பயப்படுற மாதிரியெல்லாம் எதுவும் இல்லைன்னு நீ கிளம்புற வரைக்கும் இங்கேயே இருந்து நான் ப்ரூவ் பண்ணி காட்டுறேன். ஓகே, நான் இருக்கல்லம்மா, பயப்படாத. என்னம்மா?
அங்க
ஒன்றும் இல்லையே.
இல்ல இருந்தது.
நீ ரொம்ப குழம்பியிருக்க, போய் ரெஸ்ட் எடு. நான் சொல்கிறேன்ல, போம்மா.
என்னடா போலீஸு?
மேடம், வக்கீல்னு சொல்லிட்டு ஒரு ஆள் இந்த வீட்டுக்கு வந்திருக்கானா?
ஆமா, ஏன் கேக்குறீங்க?
அவன் வக்கீல் இல்ல, அக்யூஸ்ட். அவன் அடிச்சதுல 5000 பேர் ஹாஸ்பிட்டல் இருக்காங்க.
போட்டியில நட்டையா அவுட்ரா.
அப்போ குட்டையன்
அவன்லாம் எனக்கு காம்படிஷனே கிடையாதுடா.
நீங்க சொல்ற மாதிரியான ஆளு அவர் இல்ல.
அதை நாங்க பாத்துக்கிறோம், வர சொல்லுங்க, ஸ்டேஷன் கூட்டு போய் விசாரிக்கணும்.
ஸ்டேஷனா? அவர் வீட்ல இல்ல.
இன்ஸ்பெக்டர், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். என்ன இன்ஸ்பெக்டர், அவ்வளோ பெரிய அக்யூஸ்டை பிடிக்க கும்பலாக வராமல் தள்ளு வண்டி கடையில் மாமூல் வாங்க வரா மாதிரி தனியாக வந்துருக்கிறீங்க? பட் don't worry, நீங்கள் கேட்குற ஆள் உள்ளதா இருக்கா, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். கமான். வக்கீல் சார், வக்கீல் சார், மாயம்மா இடுப்பு கொஞ்சம் சுளுக்கிருச்சா, உங்களை கொஞ்சம் அவசரமாக கூப்பிட்டாங்க.
உருவி விட்றதுக்கு எவ்வளோ வேகமாக வரான் பாத்தியா? வாங்க சார், வாங்க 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 வாங்க. என்ன மாட்டினியா இன்ஸ்பெக்டர்? இவனை கூட்டின்னு போய் தலைகீழ தொங்க விட்டு தண்ணி ஊற்றி அடிப்பீங்களோ, இல்லை தரையில் படுக்க வச்சு ராவா அடிப்பீங்களோ? அதுக்கு முன்னாடி என் கண் எதிர்க்க 2 அடி அடிச்சு கூட்டின்னு போங்க சார்.
யார் மாப்பிள்ளை இவன்? என் மேலே இவ்வளோ காண்டா இருக்கான்?
மாப்பிள்ளையா?
என்ன பாஸ்?
என்ன வரவெல்லாம் இவனை மாப்பிள்ளைன்றானுங்க.
என் ஃப்ரெண்டு தான்.
இப்படியா மிரட்டுறது? நான் பயந்தே போயிட்டேன்.
ஆமா, நீ கடை எந்த ஊர்ல?
டிரான்ஸ்ஃபர் ஆகி 2 மாதம் ஆச்சு. கோவில் ஃபங்க்ஷனில் நீ ஜீப்பில் ஏறதை பார்த்தேன்.
டேய், நீ என்ன பார்த்துட்டு இருக்க? போய் டீ கொண்டு வா.
சமயக்காரன் மேலே ஒரு கண்ணை வை, உன்னை கவுக்கிறதுலே குறியா இருக்கான். இன்னொரு கண்ணை அந்த பொண்ணு மேலே வை. உன்னை பற்றி என்ன சொல்லணும் விட்டு கொடுக்காம பேசுகிற, என்ன நடக்குது?
நீ வேற. யோ பால்சாமி, நானும் வந்ததுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன், ஒரு முறைப்பாவே இருக்கியே. உனக்கு எனக்கு என்னையா பிரச்சனை?
பின்ன நம்ம எடுத்து வச்ச சட்டைக்கு இன்னொருத்தன் பில்லு போட்டா எப்படி இருக்கும்?
புரியலையே.
நீ நினைக்கிற மாதிரி நான் இந்த வீட்டு வேலைக்காரன் இல்லைப்பா. ஒரு விதத்தில் இந்த அரண்மனையோட சொந்தக்காரன். மாயாவை கரெக்ட் பண்ணாதான் என் கடன்லாம் அடைக்க முடியும்.
கரெக்ட் பண்ண வேண்டியதானே?
என்னப்பா இவ்வளோ ஈஸியாக சொல்லிட்ட? லோக்கல் மாடலாக இருந்தால் பர்ஃபி பால்கோவா வாங்கி கொடுத்து கரெக்ட் பண்ணலாம். இவ அல்ட்ரா மாடலாக இருக்கா, எப்படி கிட்ட நெருங்குறதுனே தெரியலையே.
பாலு, உலகத்தில் இருக்கிற எல்லா பொண்ணுக்கும் ஒரு வீக் பாயிண்ட் இருக்கும், அதை வச்சு மடக்கிடு.
நீ வக்கீலு, உனக்கு எல்லா பாயிண்ட்டும் தெரியும். நமக்கு அப்படியா? ஒரு பாயிண்ட் எடுத்து கொடுக்கறது.
பாயிண்ட் தானே, வா.
உன் பாயிண்ட் ரொம்ப வீக்காக இருக்கே.
ப்ரூவ்டு ஃபார்முலா படி பொண்ணுங்களுக்கெல்லாம் கரப்பாம்பூச்சினா பயம்பா. மாயா உள்ள குளிச்சுட்டு இருக்கா. இந்த கரப்பாம்பூச்சி தூக்கி உள்ள போடு, பயத்தில் அலறி அடிச்சு வெளியில் ஓடி வருவா. எதிரில் நிற்கிற உண்மையில மோதி கீழே விழ பாடி பாடி டச் ஆகும், பாயிண்ட் ஒர்க் அவுட் ஆயிடும்.
Super idea. ஆனால் நீ தான் கொடுத்தன்னு வெளியே சொல்லிட மாட்டியே.
சேச்சே. டேய், என்ன பண்ற?
கட்டி உருளும் போது சேஃப்டியாக உருளணும்ல, அதான் கட்டில் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
குளிச்சு முடிச்சுட்டு போறா, சீக்கிரம் வா, போடு.
கோ. என்ன நீ கட்டி பிடிக்க போறியா?
இல்லப்பா,
அப்புறம் உனக்கு இவ்வளோ ஆர்வம்? போ போயிடு. ஏ நில்லுப்பா. கட்டில் பிடி. என்னப்பா அவ துண்டோட வெளியே ஓடி வருவான்னு பார்த்தா இது துண்டக்கான துணியான ஓடி வந்துருச்சு.
வா பிடிக்கலாம். ஐயோ,
ஏ கட்டாப்பா ஒளிஞ்சுக்கோ. அச்சோ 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 அச்சோ, சில்வர் பேப்பரில் சுத்தின தந்தூரி சிக்கன் மாதிரி இருக்காளே. இவன் மட்டும் எனக்கு கிடச்சிட்டா நான் உனக்கு கோவில் கட்டி கும்பிட்றேன்ப்பா.
சரி, நீ கரப்பாம்பூச்சி தேடு, நான் அந்த பொண்ணை பார்க்குறேன்.
நீ பார்க்குறியா?
இல்லப்பா, எங்க கரெக்டா போடணும்னு நான் பார்த்து சொன்னா தானே தெரியும், அதான் சொல்றேன், தேடு.
அப்படி சொன்னியா? அட கொஞ்சம் மிஸ், ஷட்டர் க்ளோஸ் பண்ணிட்டால.
நீ பார்க்கலையா?
அப்போ நீ பாத்தியா?
ம்.
காது குறைஞ்சதுக்கப்புறம் பட்ஸை தூக்கி போட்டுருக்கணும். காதுலேயே சொறின்னு சுத்தந்து ஏன் தப்பு தான். ஐடியா கொடுத்தோன்னே உன்னை அறுத்து விட்டுருக்கணும். கூட வச்சிருந்தேன் பத்தியா? யோ பயா, நீ பயா.
இல்ல தனியா.
என்ன தனியா? நானே காஷ்மீரில் குண்டா போட போகிற கும்பலா போகிறதுக்கு கரப்பாம்பூச்சி தானே, நான் தனியாக போட்டுக்கிறேன். நீ போ, போயிடு, தயவு செஞ்சு போயிடு.
துணைக்கு. சரி.
நீங்க என்ன பண்றீங்க?
ம். ஐயோ,
எங்க கீழே இறங்குங்க.
நீங்க தாங்க மேல இருக்கீங்க.
என்னடா ஆகுது?
அம்மா நல்ல வெயிட்டுங்க.
அது கொடுங்க.
சாரிங்க சாரிங்க, இந்தாங்க.
ஜெய்.
ஏய் ஸ்டூபிட், காஃபி டீ குடுக்க கண்ட நேரத்திலேயே வர்றது. சரி சரி, இங்க பார்த்தத வெளியில சொல்லிட மாட்டேல்ல?
பார்த்தது அவன், நான் வெளியே சொல்லக்கூடாதா? இந்த அசிங்கத்துக்கு நான் ஐ விட்னஸா சொல்ல மாட்டேன்.
சத்தியமா சொல்லிட மாட்டேல்ல?
நம்பிக்கைனா துண்டை ஊத்து கீழே போட்டு தாண்டி சத்தியம் பண்ணுறேன்.
ஏய்
விஷுவல் கரெக்டாக இருக்கா?
ம் ஆமா, எதுக்கு இதெல்லாம்?
என் தங்கச்சி இந்த வீட்டில் என்னமோ இருக்குன்னு பயப்படுறா. அப்படியெல்லாம் எதுவும் இல்லைன்னு ப்ரூவ் பண்ணுறதுக்காக வீட்டை சுற்றி 4-5 இடத்துல இந்த கேமரா ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
மாதவி சொல்றதும் கரெக்டு தான். எனக்கும் யாரோ ஃபாலோ பண்ற மாதிரியே அப்பப்போ தோணுது.
உத்து பாரு, உங்கள் அத்தை பையன் முளியாங்கண்ணனா இருக்கும், இல்லைன்னா அந்த சமையல்காரன் பால்சாமியாக இருப்பான்.
ஆ, கேமரா செவுத்து பக்கம் போயிடுச்சு, கொஞ்சம் ரைட்ல திருப்புங்க.
இப்போ பாரு, என்னாச்சு?
இங்க யாரோ நின்ன மாதிரி இருந்தது.
யாரும் இல்லையே.
இல்ல, நான் மானிட்டர்ல பார்த்தேன்.
இந்த பொம்மை எங்கேயுமே பார்த்துருப்ப. ஏன் தான் இந்த வீட்டில் எல்லாம் ஒரு மார்க்கமாகவே தெரியுறீங்களோ?
இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
நான் அக்கா கூப்பிட்டாங்க.
அக்காவா?
செல்வி அக்கா.
அரைச்சிப்பா லூசே.
ஏய், இன்னும் என்ன இங்கே நின்றுக்கிட்டு இருக்கிற? நடுராத்திரியில் வந்து அக்கா கூப்பிட்றாங்க, ஆட்டுக்குட்டி கூப்பிட்றாங்கன்னு இம்சை பண்ணிட்டு இருக்கிற. இதுக்கு மேலே இங்கே நின்றுக்கிட்டு இருந்தா உன்னை கொன்றுவேன். மூஞ்சப்பா, நான் பேசிட்டே இருக்கிறேன், எங்கே பார்த்துட்டு இருக்கிற?
பாப்பா, ஏமா இந்த நேரத்தில் நீங்க என்ன பண்ற?
அது இப்படி தான் சார் ஏதாவது கிறுக்குத்தனமாக பண்ணிட்டு இருக்கோம். அம்மா, நீங்கள் என்ன சார் இந்த நேரத்தில்?
இல்லை, அது தலைவலிக்கிற மாதிரி இருக்கு, ஒரு காஃபி போட்டு தரியா?
வாங்க சார், போட்டு தரேன்.
நீ அம்மாட்ட போய் தூங்குமா போ.
அந்த லூசு இப்படி தான் பண்ணும், நீங்கள் வாங்க சார்.
பாப்பா, நேற்று ராத்திரி யார் கூட பேசிட்டு இருந்த?
அக்கா கூட தான்.
மாதவி அக்காவா?
ஆஹா.
மாயாக்காவா?
இல்ல.
பின்ன
இது செல்வி அக்கா.
செல்வி அக்காவா? எங்க இருக்காங்க அந்த அக்கா?
இங்க முன்னாடி தானே இருக்காங்க.
இங்க யாரும் இல்லையே.
ஐயோ, அவங்க உங்களை தான் பார்க்குறாங்க, தெரியலையா?
ஆமா, அந்த அக்கா எப்படி இருப்பாங்க?
இதோ இப்படிதான் இருப்பாங்க.